ஏண்டி என் வீட்டுல வந்து எனக்கு குத்தி முடியும் வாயில?
என்ன
என்ன என்ன என்ன என்ன ஏண்டி என்ன ஏண்டி ஏன் பையன் இருக்கிற தீ போற? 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 ஓடி, ஏன் பையன் இருக்கிற தீ போற? ஓடி போகறியா? ஓடி போறியா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
என்ன செல்வி, சாப்பாடு ஆக்குற நீ சாப்பாடு போட மாட்டேங்கிற.
பொருடி, என் மாமியா வரட்டும். என் மாமியா வந்த பிறகு சாப்பாடுலாம் ரெடியா இருக்கு, வந்த பிறகு போடுறேன் பொறு.
இது மாமியாருக்கு அவ்வளவு பயமா?
மாமியாவுக்கு பயம் இல்ல, ஒண்ணும் இல்ல. நீ வேற, வீட்டுல பல்லி எலி பூரா இங்க சுத்திட்டு திரியுது. ஏதாவது ஒண்ணு உள்ள கிடக்கும்ல, அது வந்து பாத்துச்சு, அது வந்து கூப்பிட்டு போட்டு விட்டேன்னு வச்சுக்க, அது சாப்பிட்டுட்டு அது உயிரோட இருக்கா இல்லையான்னு பாத்துட்டு அப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கிடுவோம்.
இது நல்லதா போச்சே.
ஆமா, எப்பயுமே இதுதான் எங்க வீட்டுல வழக்கம். அப்ப இருந்து நான் என்னைக்கெல்லாம் முடிச்சு வந்தேனோ அதை இதே முறைப்படி நடத்திக்கிட்டு இருக்கேன். ஏன்டா நம்ம வாட்டுக்கு தின்னு நம்மளுக்கு என்ன ஆகி போச்சு, என்ன செய்யறது? அது காலம் போன கடைசியில போனா போய் சேருது, அதனால அப்படியே விட்டாச்சு.
செல்வி அக்கா, நல்ல ஐடியாவா இருக்கே.
இதெல்லாம் கத்துக்கிறணும் சரியா? அப்பப்ப வந்து என்கிட்ட டவுட்னா கேட்டுக்க. இதெல்லாம் இதுபடிதான் நான் எல்லாமே எங்க வீட்டுல செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் கத்துக்கிட்டாத்தே நாளைக்கு போறவங்க வீட்டுல கரெக்டா நடந்துக்கிற முடியும். என் மாமியா வர நேரம் ஆயிடுச்சுடி. என் மாமியா வந்துரும். ஐயோ வருது, என் மாமியா வருது வருது. பாப்பா ஓடு.
என்ன இங்க குழு குழு என்ன அம்புட்டு மரியாதை என்ன புதுசா இருக்கு?
அத்தா அத்தா அத்தா. இல்லத்த, இப்ப நீங்க வந்தாலும் எப்பயும் மரியாதையா இருப்பேன் இல்லத்த. அதனால
பயந்து நடுங்குற என்ன? இந்த பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பலையா?
இன்னைக்கு போக மாட்டேன்ருச்சு சொல்ல சொல்ல கேட்காம.
ஏமா பால்வாடிக்கு போல? ஏன்க்கா பால்வாடிக்கு போல? வா ஆத்தாட்ட வா. ஆத்தா ரொட்டி வாங்கி வந்திருக்கேன், பிஸ்கட் வாங்கி வந்திருக்கேன், என்ன வந்து பைய பேத்திக்கு என்னென்ன வேணும் வாங்கிட்டு வந்திருக்கேன். உடனே கொஞ்சம் அப்படி தொட்டனை ஓத்தாவது ஏன்றுவா. இது என்ன யாரு? என்ன இதெல்லாம் யாருமா?
இவங்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட வேலை பாக்குறவங்க அத்தை.
பிரின்ஸா?
அதனாலதான் சாப்பிட கூப்பிட்டு வந்தேன் அத்தை.
என்னம்மா எந்த ஊரு?
நாங்க வந்து மதுரை.
அப்படியா? நீ எல்லாம் எல்லாம் ஒரு ஊரா? அப்படியா? இப்ப பெரிய ஆளு வந்தா எந்திரிக்கணும்னு ஒரு மரியாதை கொடுக்கணும் அந்த இதெல்லாம் கிடையாது. உங்க வீட்டுல சொல்லி கொடுக்கலையா? இவன் கூட சொந்த இப்படி இவ்வளவு பெரிய ரவுடி மூஞ்சி எப்படி போதுவாரு? சரி உட்காரு, ஃப்ரெண்டு பேக்குன்னுகிட்டு மூஞ்சியும் முகரையும் பாரு.
மாமியார் சொல்லி வச்சுக்கோ.
இல்லாட்டி என்ன செய்வ?
என்ன செய்வ? நீங்க எதுக்கு அப்படி பேசுறீங்க?
அப்புறம் எப்படி பேசுவாங்க? நல்லா போன நல்லா இருக்குடி. என் வீட்டுல வந்து என்னையதே மிரட்ட என்ன சொல்லி சொல்லி கொடுத்தாளா?
ஆமா, சொல்லி கொடுத்தாங்க.
என்ன சொல்லி கொடுத்தா?
அக்கா வீட்டுக்கு வந்தவங்கள நீ ஃப்ரெண்டு யாருன்னு பேசுவீங்களா?
அப்புறம் ஃப்ரெண்டு பேசுன நீ தானே ஃப்ரெண்டு, அப்புறம் பேக்கு நீ வந்து ஆளாத்தி வச்சு எடுத்துக்கிறேன் நானு. அப்படியே இவ ஒரு தண்டச்சோறு.
என்னத்த இப்படிலாம் பேசுறீங்க?
என்ன எப்படி பேசுறாரு?
அதுக்காண்டி எங்க அக்கா தண்டை சோறு சொல்லுவீங்களா?
உக்கால வீட்டுல வச்சுக்க, இது என் வீடு. என்ன
உங்க அப்படின்னா நீங்க உங்க மருமகளை நீங்க எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்தணும்.
எப்படி நடத்தணும்? நீ சொல்லி கொடுத்து பழைய கொடுத்துட்டு போ.
என்னத்த என் கூட படிச்ச பிள்ளை முன்னாடி இப்படிலாம் பேசினா என்ன என்னத்த நினைப்பாங்க? எனக்கு மரியாதை என்னத்த இருக்கும்?
ஆமா, நீ படிச்சு 4ஆ கழிச்சு போட்டு இவ படிச்சு 8ஆ கழிச்சு போட்டு ஒரே எப்படி மூஞ்சியும் முகரையும் பாரு. படிக்கிற மூஞ்சியா? படிக்கிற மூஞ்சி பிடித்த பேசுமா கேண்டி?
என்ன
பள்ளிக்கூடத்துல காலேஜ்ல பிடித்த உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களாக்க? ஆளுகளும் மூஞ்சிகளும் பாரு. டக்குனு ஏதாவது சாப்பாடு கூட போட்டு அனுப்பி விடு, காப்பி ஏப்பி கொடுத்து.
சரித்த
இங்க மாமியாருக்கு சோறு விஷத்து ஊத்தி கொள்ள, விஷத்து ஊத்தி செக் பண்ணாத.
ம்.
என்ன விஷ ஊத்தி கொண்டு விட்டுரு.
ஆமாடி, ரசம் வச்சு கொள்ளு.
ஆமா, இது நல்ல ஐடியா.
ஏண்டி என் வீட்டுல வந்து எனக்கு குத்தி முடியும் வாயில.
என்ன
என்ன என்ன என்ன என்ன உட்காரு, போடி போடி உட்காருடி. ஆளு மூஞ்சியும் பாரு என்ன.
என்னங்க இப்படிலாம் வீட்டுக்கு வந்த பிள்ளை இப்படிலாம் கூட படிச்ச பிள்ளை கூட இப்படிலாம் போய் சண்டை போடலாமா?
ஆமா, படிச்சு கிழிச்சது போதும். படிச்சு நீ திட்டத்தை உங்க வீட்டுல சொல்லி கொடுத்தாலும் ஏண்டி
நான் மரியாதையா பேசிட்டு இருக்கப்ப மரியாதையா பேசிக்கிங்க.
என்னடி மரியாதை பேசுன நீ?
நீங்க படிச்சதுதான் உங்களுக்கு தெரிய போகுது.
என்ன நீ படிச்ச?
வீட்டுல உட்காந்துக்கிட்டு நல்லா புடவை கட்டிட்டு சிக்கு சிக்கு சிக்குன்னு ஆட்டிக்கிட்டு தெரிஞ்சா எப்படி தெரியும்?
புடவையும் இது சிக்கு சிக்குன்னு நான் ஆட்டிக்கிட்டு சிக்கு சிக்குன்னு ஆட்டம் நீங்க மட்டும் ஆட்டுறீங்க. சிக்கு சிக்குன்னு ஏடி, நான் அந்த காலத்துல ஏழாவது, இன்னைக்கு காலேஜ் படிச்சது ஒண்ணு.
படிச்சதுதான் உங்களுக்கு அந்த அறிவு இருக்க போகுது.
நான் அந்த காலத்துல ஏழாவது படிச்சாலும் விவசாயம் பார்த்து, வீட்டை பார்த்து, நாட்டை பார்த்து, ஊரை பார்த்து, எப்படி பேசணும், மனுஷன் பக்கத்து எப்படி பேசணும், இன்னும் 10 குழந்தைங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சு நான் தலைநாள வாக்கப்பட்டு வந்து 2 நாத்தாறு கல்யாணம் முடிச்சு வச்சு நல்லது கெட்டது பார்த்து எம்பிட்டு கஷ்டப்பட்டு நான் அந்த குடும்பத்தை இழுத்து வந்திருக்கு தெரியுமா? இப்ப இருக்க ஒன்பதுக்கு அப்படி ஒரே ஆம்பளை இருக்கணும், நாத்தனா இருக்க கூடாது, நங்க இருக்க கூடாது, வீடு வாசல் சொத்து மட்டும் நிறைய இருக்கணும், அப்படியே வந்தோன்னு சொகுசா இருக்கணும்னு நினைக்கிறீங்க.
உங்க ஆட்டத்தை கொண்டு போய் அங்கிட்டு போய் போடுங்க.
அப்படில எங்க ஆட்டம், எங்க என் வீட்டுல ஆட்டம் போறதுக்கு உனக்கு நீ என்ன சொல்ற?
என் ஃப்ரெண்ட நீங்க எதுக்கு அடிக்கிறீங்க?
அப்ப அடிப்பே, இவ்வளவு அடிப்பு, இவ்வளவு அடிப்பு, இவ்வளவு அடிப்பு, இவ்வளவு அடிப்பு. ஒழுங்கு மரியாதை வீட்டுல வந்து ஒழுங்கு மரியாதை வந்தீங்களாக்க பாத்தீங்களா அதோட முடிச்சுக்கோங்க. எதுக்கு உனக்கு அம்புட்டு கோவம் வருது, எதுக்கு அம்புட்டு திரும்புற? என்ன மரியாதை? இதே மரியாதையாக்கு?
இப்ப வேற இவங்களுக்கு நீங்க மரியாதை கொடுத்தீங்க, இதே மரியாதையாக்கும்.
ஏய், அவ என்னடி சொன்னா? அவ என்ன சொன்ன? உசிலம்பட்டிக்காரி, மதுரையா உசிலம்பட்டிக்காரி? உன பிச்சு முடிவே என்கிட்ட வச்சுக்கிறாங்க.
நல்லா பேசிக்கீங்க, அவ்வளவுதான் நான் பேசுவேன்.
நீ என்ன என்ன பேசுறாங்க, என்ன பேசுறாங்க, என்ன பேசுனேன் நானு?
அப்புறம் தேவையில்லாம ஏதாவது பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்காதீங்க. என்ன இப்ப நடந்துச்சு உங்களுக்கு?
என்ன எப்ப என்ன சொன்னேன் நான் வந்து?
இவங்க என் ஃப்ரெண்டு முன்னாடி என்னைய வச்சிருந்தீங்கன்னா அப்ப எனக்கு என்ன மரியாதை? நாளைக்கு வெளில போய் எனக்கு என்ன கொடுப்பாங்க?
உனக்கு ஓ வீட்டுல ஓ ஊர்ல மூக்கு போனவ கேவலப்பட்டவ, உனக்கு ஒரு மரியாதை வர கொடுக்குறாங்க மரியாதை. உனக்கு என்ன அடி மரியாதை? நீ
தேவையில்லாம நீங்க பேசுறீங்க, பிரச்சனை இழுத்துக்கிட்டு இருக்காங்க, பேசாம இருங்க.
அப்ப அவ பேசினா என் வீட்டுல வந்து என் மாமியார் அப்படி சொல்லாதன்னு உன் வாயில வந்துச்சா? அப்ப உனக்கு மனசுக்குள்ள நினைப்பு இருக்குடி, வசத்தை வச்சு கொல்லணும்.
அப்பெல்லாம் எனக்கு இல்ல, நீங்க தான் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க.
அப்புறம் எதுக்கு அவ சொல்லும்போது நீ பேச ஆமாடி அப்படி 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 சந்தோஷமா பூரிப்பா.
இப்ப அந்த பிள்ளை அடிச்சதுக்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும். எதுக்கு நீங்க அடிக்கிறீங்க?
அந்த பிள்ளை அடிப்பே, அவங்க குடும்பத்தை பூரா அடிப்பே. இந்த கூட வந்த இவளுக்கு மண்டபம் ஒண்ணு இல்லாம இவ்வளவு வீட்டுக்கு இவ்வளவு நம்பி என்னைக்கு அந்த வீட்டுக்குள்ள வந்தீங்களாக்க உங்களுக்கு மண்டபம் ஒண்ணு இருக்காது.
மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்கு, தேவையெல்லாம் பேசாதீங்க. அப்புறம் ஏன் கையும் நீளும் பாத்துக்கோங்க.
இப்படி ஒரு நினைப்பு இருக்கா உனக்கு?
ஆமா, என்னத்த பயந்துகிட்டு உள்ள வரீங்களா?
வாடி வா. நான் எப்படி பயந்து கொள்ள? உனக்கு பயம், எனக்கு ஒரு பயம் இருக்கு. உசிலம்பட்டிக்காரிக்கு எனக்கு பயமா?
இவ்வளவு பேச்சு பேசுறீங்களா? உங்களை விட்டு நான் என்னைக்காவது சாப்பிட்டு இருக்கோமா?
அதை பத்தான் நான் காதால கேட்டேனடி. செக் பண்ணுங்க அவங்களை டெய்லி. இதுக்கு எனக்கு முதல் சாப்பாடு ஓட்டியா?
அப்படிலாம் இல்ல, நீங்க நினைச்சுக்கிட்டு தெரியாதீங்க.
ஏ, நீ இப்போ ஒழுங்கு மரியாதை, நீ உண்மையான மாமியார் மரியாதை இந்த முந்திச்சை போய் தாண்டி தாண்டி தாண்டி. நீ சொல்றது உண்மைன்னு தாண்டு முடியாதுல்ல. நீ களவாணிச்சிருக்கிறே, நீ எந்த பக்கம் களவாணிச்சிருக்கீங்க எனக்கு தெரியும். அன்னைக்கே வேணாம் இந்த பயல வேணாம்.
வேணாம், தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. சும்மா என்ன களவாண்டவங்க பாத்தீங்க?
என்ன பேச, என்ன பண்ணுவ நீ? என்ன பண்ணுவ? ஒரு என்ன செய்ய முடியும்?
என்ன பண்ண சொல்றீங்க?
என்னால ஒரு என்ன செய்ய முடியும்?
என்னவா
எனக்கு இருக்க மரியாதைக்கு மாறு சொத்து
உங்க மரியாதை போய் வெளியில போய் பாருங்க.
என்ன?
நீங்க போய் கிடக்குறீங்க.
கேட்டு பாருடி. ஏய், உசிலம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்ல உசிலம்பட்டி ஆளுகிட்ட கேட்டு பாருடி. உசிலம்பட்டி அங்கம்மா, பழக்கடைக்கார அங்கம்மா எப்படின்னு கேட்டு பாரு. மரியாதையோட இத்தனை நாள் கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்க. நீ என்ன நேரம் வழக்காளி வந்து அன்னைக்கே மான மரியாதை போச்சுடி நீ. எதுக்கு அங்கிட்டு திரும்பி நின்று இருக்க? பேசு, வாயில முத்து ஊதுவோமா?
மூஞ்சிய பார்க்க பிடிக்கல.
மூஞ்சிய பார்க்க முடியல, போ வெளியே போ. நீ கொண்டு வந்த அந்த துணிமணி அள்ளிக்கிட்டு ஓடுது.
ஏன் நீங்க யாரும் அள்ளிட்டு போச்சு?
உன் துணி அள்ளிக்கிட்டு இருந்தா நானே அள்ளித்தாரு இருந்தா ஓடிப்போ நாயே, ஓடிப்போ, வீட்டை விட்டு போறாத போ. என்ன இதான் நான் ஒரு துணிமணி எடுத்துக்கிட்டு ஓடி போய் மய வரப்போ இருக்க கூடாது, ஓடி போயிரு.
போங்க, அள்ளிட்டு போங்க.
ஓடி போயிரு. ஓடி போயிரு, ரோடு போயிரு போயிரு போயிரு. இங்க என்ன மைக்கு என் வீட்டுல இருக்க போ. ஓடி போயிரு, எடுத்துக்கு ஓடி போயிரும் பையன் தூக்கிட்டு துணிமணியா.
பையன் போடுற?
ஏன் ரூம் எங்கடி போற? எங்கடி போற? ஏய், ஏன் ரூம்ல எதுக்குடி போயிட்டு களவாண்டு போயிடாது, களவாண்டு
என்ன இதே வீட்டுல நானும் ரெண்டு பிள்ளை பெத்து, இதே இதுல நானும் பெத்து வச்சிருக்கேன். நீ மட்டும் எதுக்கு வீட்டுல உட்கார்ந்து?
ஏன் பையன் எதுக்குடி தூக்கி போடுற? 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 ஏன் பையன் எதுக்கு தூக்கி போடுற? ஓடி. ஏன் பையன் எதுக்குடி தூக்கி போடுற? ஓடி போங்கடி. எந்திரிச்சு ஓடி போங்கடி. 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 ஓடி, ஓடி அங்கிட்டு, ஓடி, ஓடி அங்கிட்டு, ஓடி போடி, ஓடி போங்க, ஓடி போங்கடி, ஓடி போங்கடி. மரியாதை கெட்டு போய் உங்களுக்கு. ஏன் குமரி வந்திருக்காங்க, இப்ப வந்திருக்க குமரி ஒருத்தி அடங்க மாட்டாங்க. ஓடி போயிருங்க, மரியாதை மானம் கெட்டு போயிருங்க. என் பையன் எல்லாம் என் பையன் தூக்கி போட்டு இருக்காருங்க.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.